என் பிறப்பு வெறும் பிறப்பல்ல. தேவர்கள் எல்லாம் அசுரர்களின் கொடுமையில் தவித்துக் கொண்டிருந்த காலம். அதானி என்னும் சூரபத்மன் உலகமே கைப்பற்றியவன். இப்ப இந்த இருளை வெல்ல யாராவது வரணும் என்று தேவகணங்கள் சிவபெருமானின் தபசை குலைக்காமல் காத்திருந்தார்கள். அந்த நேரத்தில்தான் என் தந்தை சிவன் தனது தியானத்தின் சக்தியால் உருவாக்கிய தீப்பொறிகள் அக்னிகுலம் போன்ற வேகத்தில் வெளிச்சமாய் பரவின. அந்த அக்னி வெறும் தீ அல்ல, அது ஒரு சோதனை, ஒரு பொறுப்பு, ஒரு தீர்வு. அதிலிருந்து நான் பிறந்தேன். ஆனால் என்னை என் தந்தை நேரடியாக தூக்கி வளர்க்கவில்லை. கார்த்திகைகள் என்னும் 6 தாய்மார்கள் பாதுகாத்தனர். இது ஒரே ஒரு அர்த்தம் சொல்கிறது. வாழ்க்கையில் பிறந்த பின் கூட நமக்கான பாதையை யாரெல்லாம் உருவாக்குகிறார்கள் என்று நாமே தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த அனுபவங்களே நம்மை வலிமையாக்கும். ஒரு நாள் கைலாயத்தில் நாரதர் வந்து ஒரு ஞானப்பழத்தை முன்வைத்து, பிரபஞ்சம் முழுவதையும் சுற்றி வந்து முதலில் வருபவருக்கே இது என்று சோதனை வைத்தார். அந்தச் சவாலை கேட்டவுடன் நான் என் மயிலில் ஏறி உலகங்களைக் கடந்தேன். மலைகள், கடல்கள், திசைகள் அனைத்தையும் சுற்றி வேகமாகத் திரும்பி வந்தேன். ஆனால் வந்தபோது என் அண்ணன் விநாயகர் ஏற்கனவே பழத்தை பெற்றிருந்தார். காரணம் என்னவென்றால், அவர் எந்த பயணமும் செய்யாமல் தந்தை சிவபெருமானையும் தாய் பார்வதியையும் 3 முறை சுற்றிவிட்டு, இவர்களில்தான் எல்லா உலகங்களும் அடங்கியிருக்கின்றன, இவர்களை சுற்றுவதுதான் பிரபஞ்சத்தை சுற்றுவது என்று கூறினார். அப்போது என்னுள் உணர்ந்தேன், பிரபஞ்சத்தை வேகத்தில் அல்ல, ஞானத்தில்தான் காண முடியும் என்பது. இதுவே என் முதல் ஞானச் சோதனையும் அண்ணன் விநாயகர் காட்டிய உண்மையான தத்துவமும். ஞானம் வேகத்தில் இல்லை, பார்வையில் இருக்கிறது என்பதை அப்போதே புரிந்து கொண்டேன். இதேபோன்று ஒரு நாள் பிரம்மனை சிறையில் அடைத்த சம்பவம் பற்றி நான் சொல்ல வேண்டுமானால், அதற்கு பின்னால் என் கோபம் அல்ல, அவர் அகந்தையை அகற்றும் ஞான பாடம்தான். ஒரு நாள் பிரம்மன் கைலாயத்திலிருந்து திரும்பும்போது என்னை பார்த்தும் என்னை வணங்காமல் அகந்தையுடன் கடந்தார். இவன் சின்ன பிள்ளை என்பதே அவர் நினைத்தது. அதை நான் அமைதியாக பொறுக்கவில்லை. உடனே என் அதிகாரத்தால் அவரை அழைத்தேன். பிரணவ மந்திரம் ஓம், அதன் உள்ளார்ந்த பொருள் என்ன என்று கேட்டேன். படைப்பின் தலைவன் என்றே சொல்லிக்கொள்ளும் அவரே அதற்கு சரியான பதில் சொல்ல முடியாமல் நாணத்துடன் நிற்க நேர்ந்தது. பிரபஞ்சம் முழுவதையும் ஓம் என்ற ஒரே நாதத்திலிருந்து தோன்றியதாக இருந்தும் அதன் உண்மை பொருளையே அறியாதது அவரது அகந்தையின் விளைவு. அதனால்தான் நான் அவரை சிறையில் அடைத்தேன். அது தண்டனை அல்ல, அறியாத அகந்தைக்கு கொடுக்கப்பட்ட விழிப்பூட்டல். பிரம்மன் புரிய வேண்டியது ஒன்றே, எனக்கு உள்ள ஞானமும் சக்தியும் என் தந்தை சிவபெருமானின் அளவுக்கே உயர்ந்தவை. எனவே பூஜை வயதை கொண்டு அளக்க முடியாது. அந்த நாளில் அவர் அகந்தை கரைந்தது. ஞானத்துக்கு முன் வயதும் பதவியும் வீண் என்பதை அவர் உணர்ந்தார்.
ஆனா என் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சோதனை சூரபத்மனுடன் நடந்த போர்தான். மலைகளில் ஒலித்த சத்தம், தேவகணங்கள் நடுங்கிய பயம், போர் பொடிமூட்டம். அந்த நேரத்தில் என்னுடைய கை நடுங்கவில்லை. ஏனெனில் என் தந்தை கற்றுக் கொடுத்த ஒன்றே, உண்மைக்காக போராடு, கோபத்துக்காக அல்ல. பட்டம், புகழ், ஐஸ்வர்யம் வேண்டி நான் போராடவில்லை. உலகில் வாழும் ஒவ்வொருவருக்கும் பயமின்றி மூச்செடுக்கும் உரிமையை திருப்பிக் கொடுக்கவே என் வேலை உயர்த்தினேன். சூரனை இரு பாகங்களாக்கினாலும் அந்த சோதனை இறுதியில் இரக்கத்துக்கே வழி செய்தது. அவனையே கதிர்காமனும் சேவலுமாக மாற்றி இருளில் ஒளிமறைந்து கிடக்கிறது என்பதை காட்டினேன். இவ்வளவு நிகழ்வுகள் முடிந்த பிறகும் என் தந்தை சிவபெருமான் என்னை சோதிப்பதை ஒருபோதும் நிறுத்தவில்லை. ஞானம் என்ன, உண்மை என்ன என்பதை ஆழமாக புரிய வைத்திட அவர் இன்னொரு பெரிய பாடத்தை எனக்கு அளித்தார். பழனியில் நான் தவம் செய்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு சாதாரண முனிவனின் வடிவில் வந்து ஞானம் என்றால் என்ன என்று கேட்டார். அப்போதுதான் நான் உணர்ந்தேன், ஞானம் என்பது வாளில் கிடைக்காது, வேலில் இல்லை, போரின் வெற்றியிலும் இல்லை. அது உள்ளத்தில் எழும் தூய ஒளி, தன்னிலை பற்றிய உணர்ச்சியில் இருப்பதுதான். அந்த உண்மையை உணர்ந்ததால்தான் நான் பழனி முருகனாக திகழ்ந்தேன், தியாகத்தின் மூலம் ஞானத்தை அடைந்தவனானேன். இந்த எல்லா கதைகளும் ஒரு உண்மையைத்தான் சொல்லும். சோதனைகள் நம்மை தாழ்த்த அல்ல, நம்மை உயர்த்தவே வருகின்றன. என் தந்தை சிவபெருமானின் தாண்டவம் அழிவு போல தோன்றினாலும் அது புதிய படைப்பிற்கான முன்னுரையே. அதுபோலதான் என் வேல் அழிப்பதற்கான ஆயுதமல்ல, மறைந்திருக்கும் உண்மையை வெளிக்கொண வரும் ஒளி. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை உங்களை உடைக்க அல்ல, உங்களை புரிய வைக்கத்தான். இருளை சந்திக்கும்போது தைரியமாய் என் வேல் போல நிமிர்ந்து நின்று ஒளியாகி முன்னே செல்லுங்கள்.